ஒரு ரெண்டு ட்ரெஸ் தான் சார் கொண்டு வந்தோம். இங்கே நேற்று துவைச்சி போட்டு வண்டி ஹீட் ஆனான்னு வண்டி மேலே காய போட்டு அதை எடுத்து எடுத்து நான் போட்டுட்டு உட்காந்துருக்கிறேன். 4 நாள் இப்படி தான் எங்கள் பொழப்பு போய்கிட்டு இருக்கு சார். இங்கே காவலர்களுக்கு எப்பயுமே ஒரு மாதிரியான ஒரு மனநிலைக்குள்ளேயே அவங்களை நீங்கள் வச்சுருக்கிறாங்க சார். ஃப்ரஸ்ட்ரேஷனில், வெறுப்பில் எல்லாமே வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பொழுது எல்லா இடத்துலையுமே பெண்களை நீங்கள் எப்படி அணுகுகிறீங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. இதை குறித்து கனிமொழி இப்போ பேசுவாரா சார்? அப்போ கட்சி கொடி மாட்டினா டோல்லையே உங்களுக்கு ஆக்சசபிள் ஃப்ரீயாக இருக்குனாக்கா, கட்சி கொடி மாட்டினா எவ்வளோ விஷயத்துக்கு ஆக்சசபிள் இங்கே ஃப்ரீயாக இருக்குன்றதை நீங்கள் யதார்த்தமாக புரிஞ்சுக்கணும். இவனுடைய காணொலி வெளியில் வந்துச்சுல, ஏன் ஞானசேகரன் இதே போல் நீங்கள் காணொலி எடுத்து வெளியிடலை? கவனத்துக்கெல்லாம் யாரும் கொண்டு வர மாட்டாங்க, நீங்கள் தான் சார் கவனிக்கணும். சாமானிய நம்ம கவனிக்கிறோம்ல, எவ்வளோ பிரச்சனை நடக்குது நம்ம கவனிக்கிறோம்ல, எவ்வளோ விஷயம் உட்காந்து பேசுகிறோம். அப்போது ஒரு முதலமைச்சர் என்பவர் எவ்வளோ பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டியான இருக்கக்கூடிய நபர்கள் வந்து இதை கவனிக்க தவறி விட்டீர்களா? கவனிக்க விருப்பம் இல்லையா உங்களுக்கு? எனக்கு தெரிந்து அவருக்கு விருப்பம் இல்லை. ஒரு தனிநபரை பழிவாங்கன்னு சொல்லல, அந்த நபர் யார்? அந்த தனிநபர் முதல்ல அந்த தெருவிலே வசிக்கலைன்றதான் சொல்லப்படுது எனக்கு நான் விசாரித்த வரைக்கும். அவர் வசிப்பது வேறு தெரு, அங்கே வேறு குடிநீர் தொட்டி இருக்குது, அவன் அங்கே தானே கலந்துருக்கணும். ஏன் இங்கே கலந்து இவன் அவனை பழி வாங்க இவன் மலத்தை கலந்து குடிப்பானா? இவன் தாய் தகப்பனை குடிக்க வைப்பானா? பெண்களுக்கான ஆட்சி, சமூகமான ஆட்சி, என் குடும்பம். ஸ்டாலின் சொல்கிறார்ல, தமிழ்நாடு என்பது என் குடும்பம். என் குடும்பம்னாக்கா என் குடும்பம், நம்ம குடும்பம் சொத்தை பிரித்து கொடுப்பியா எனக்கு? என் குடும்பத்தில் உள்ள பொம்பளை பிள்ளை ஒருத்தன் கை வைக்கிறான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். நம்ம குடும்பத்தில் நானாக இருந்தால் என்ன செய்வேன் சார்? தனிப்பட்ட முறையில் என் குடும்பத்தில் உள்ள பொண்ணை ஒருத்தன் கை வச்சானா செருப்பு கழட்டி அடிப்பேன் அவனை. அடிப்பேனா அடிக்க மாட்டான். அதுக்கப்புறம் அடுத்த கட்ட நடவடிக்கை நான் எடுப்பேன், தூக்கி போட்டு மிதிப்பேன் வாயிலேயே. நீங்கள் நம்ம குடும்பம்ன்றீங்க, நம்ம குடும்பத்தில் இவ்வளோ நாரி போய் கிடக்குது, நீங்கள் கம்முன்னு உட்காந்தீங்கன்னாக்கா நீங்கள் என்ன தகப்பன்?
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் திரு rawther ibrahim அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நலமா இருக்கேன் சார்.
Super sir. இன்றைய தினம் வந்திருக்கக்கூடிய ஒரு பரபரப்பான செய்தி அப்படின்றது ADGP காவல்துறை, பெண் காவல்துறை அதிகாரி kalpana naik அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய அந்த விஷயம்ன்றது பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. எதிர்க்கட்சி தலைவர் edappadi palanisamy இருக்கட்டும், திரு அண்ணாமலையாக இருக்கட்டும், ராமதாஸ் ஐயா அவர்கள் எல்லாருமே வந்து அவங்களோட எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அவங்களுடைய என்னுடைய உயிருக்கே ஆபத்து, அவர்கள் செய்த ஒரு விஷயம், ஒரு விசாரணை, அவர்களுடைய பணியிலே இருக்கக்கூடிய சீருடை பணியாளர்கள் விவகாரத்தில் வந்த ஒரு விசாரணையில் சில நடைமுறை தவறுகள் இருக்குன்றதை சுட்டி காட்டினதுனால அவர்களுடைய ஆஃபீஸே எரிக்கப்பட்டிருக்கு. அதில் என்னுடைய உயிரே போயிருக்கும். நான் போய் அங்கே இருந்திருந்தேன்னா சில மணி நேரங்கள், சில நிமிடங்களுக்கு முன்னாடி நான் போயிருந்தேன்னா என்னுடைய உயிரே போயிருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து உடைச்சிருக்காங்க. அந்த விசாரணையில் தெரிய வந்திருக்கு. எப்படி பார்க்குறீங்க? உயர் காவல்துறை அதிகாரிக்கே இப்படி ஒரு நிலை அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து எதிர்க்கட்சிகள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. எப்படி பார்க்கலாம் இதை?
ரெண்டு கோணத்தில் பார்க்கணும் சார். உயர் காவல்துறை அதிகாரின்றதை தாண்டி ஒரு பெண் அதிகாரி, தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பதைத்தான் திரும்ப இந்த விஷயம் நிரூபிக்குது. அது காவலராக இருந்தாலும் சரி, வழக்கறிஞராக இருந்தாலும் சரி, சாதாரண குடிமக்களாக இருந்தாலும் சரி, பாதுகாப்பு இல்லை. ஏன்னா திமுக காரன் ஒரு பெண் காவலரை வந்து கன்னத்தில் சப்புன்னு அரைஞ்ச வரலாறு நமக்கு தெரியும். அட்வொகேட்டை வந்து மிரட்டினது, அட்வொகேட்ஸை வெட்டினது நமக்கு தெரியும். இன்னும் சொல்ல போனாக்கா விஓக்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சம்பவம் நடந்து கொண்டிருக்கிறது. பெண்களாக இருந்தால் நீங்கள் எந்த அளவுக்கு அவர்கள் மீது வன்மம் காட்டப்படுகிறது. தன்னுடைய வேலையை ஒழுங்காக செய்யறதுக்காக இங்கே வந்து காவு கொடுக்கப்படுகிறார்கள். இந்த ஆட்சியில் தான் வேதனையான விஷயம். விஓக்கள் என்ன சார் சொந்தமாக அவன் தனியாக அதாவது அவருக்காக வேலை செஞ்சுக்கிட்டாரா? நாட்டுக்காகவும் மண்ணுக்காகவும் இந்த கனிம வளங்கள் திருடப்படக்கூடாதுன்னு பாதுகாக்கக்கூடிய வேலையை அரசாங்கம் சார்பாக செய்யப்பட்ட நபர்கள் வெட்டப்படுகிறார்கள். இராணுவத்தில் நாட்டை காப்பாற்ற நபர்கள் இங்கே வெட்டப்படுகிறார்கள். ஜபகர் அலி அவர் எப்படி நம்ம வந்து லாரி ஏற்றி கொண்டாங்கன்னு தெரியும். அப்போ இன்றைக்கி உயர் காவல் அதிகாரிக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஸ்டாலின் சொல்கிறார், dravida model ஆட்சி, நாங்கள் தவறுகளை இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம். யார் அடக்கிக்கிட்டு இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு பெண்ணுக்கு இப்படி இன்னும் சொல்ல போனாக்கா இதே பெண் காவலர்களுக்கு பாலியல் தொல்லையும் கொடுத்த ஒரு வரலாறும் இங்கே இருக்கிறது. கரெக்டுங்களா? அப்போ இது மிக முக்கியமாக நம்ம பேச வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா, இந்த ஆட்சி அதிகாரத்தில் குற்றங்களை கண்டுபிடிக்க தொடங்கினீர்கள் என்றால் நீங்கள் கொலை செய்யப்படுவீர்களா? இன்றைக்கி அதுதான் இன்றைக்கி மிக முக்கியமான விஷயம்.
கொலை செய்யப்படுவாங்க.
கொலை செய்யப்படுவீர்களா? இதான கேள்வியாக இருக்கிறது இன்னைக்கு. நீங்கள் தவறுக்கு துணை போனால் நீங்கள் அனுதாபியாக இருக்கலாம், உங்களுக்கு தியாகி பட்டம் கிடைக்கலாம், இங்கே வந்து பெரிய லெவலில் போற்றப்படலாம். என் மகன் உதயநிதியை விட செந்தில் பாலாஜி மிக முக்கியமான மகனை போன்ற நபர் என்று பாராட்டு பெறலாம். ஆனால் ஒரு தவறை இன்றைக்கு அரசாங்கத்திலிருந்து மக்களுக்காக தன் கடமையை நேர்மையாக செய்யக்கூடிய நபர்கள் காவு கொடுக்கப்படுகிறார்கள். ஒரு பெண் காவல உயர் அதிகாரிக்கே இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்குனாக்கா அப்போ இவர்கள் எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுக்கிறார்கள்னு ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் இது கூட இன்னொரு விஷயத்தையும் பொருந்தி பார்க்கணும். இது வெறும் இதோடு நிற்குதா இல்லை நீதித்துறை வரைக்கும் போகுதான்னு ஒரு ஐயப்பாடும் எழுகுது. ஏன்னாக்கா செந்தில் பாலாஜி வழக்கில் நீதிபதி விலகினார், அனிதா ராதாகிருஷ்ணன் வழக்கில் நீதிபதி விலகினார், ஜாஃபர் சாதிக் வழக்கில் நீதிபதி விலகினார், RS Bharathi வழக்கில் நீதிபதி விலகினார். எப்படி இவர்கள்லாம் விலக முடிகிறது? இந்த மர்மம் முடிச்சு என்னைக்கு விலகும்? இன்றைக்கு இவர்கள் ரொம்ப துணிச்சலோடு முதல்ல அந்த காவல் உயர் அதிகாரிக்கு பாராட்டு கொடுக்கணும். கூடுதலாக ஒரு வருத்தமான விஷயம்தான், பட் இருந்தாலும் ஒரு வேண்டுகோளாக வைக்கிறோம். அந்த காவலருக்கு துப்பாக்கி ஏந்தி பாதுகாவலர்களை பாதுகாப்பாக போடணும். இதுதான் சார் யதார்த்தம். அந்த பெண் காவல் அதிகாரிக்கு துப்பாக்கியுடன் பெண் போலீஸ் பாதுகாவலர்களை பாதுகாப்பாக போட வேண்டும். ஆண்களை போட்டாலும் அதிலையும் சிக்கல் ஏற்படுமான்னு இங்கே ஒரு பிரச்சனை இருக்கிறது. அப்போ காவல்துறைக்கே பாதுகாப்பு கேட்டு இப்போ யார்கிட்ட விண்ணப்பிங்க சொல்லுங்கள்? விஓக்களை வெட்டும் பொழுது விஓக்கள் காவல்துறையிட்ட வந்து பாதுகாப்பு கேட்டுச்சு. காவல்துறை உயர் அதிகாரியே இன்றைக்கி கொலை செய்ய பார்க்கிறார்கள் அவருக்கு பகிரங்கமாக குற்றம் சொல்லும் பொழுது
அவங்க ஒரு குற்றச்சாட்டு தான் வச்சிருக்காங்க.
பாதிக்கப்பட்டவன் தான் சார் சொல்லணும், வேறு யார் சார் சொல்லுவா அவங்களுக்காக? உன் வரலாறை நீ பேசுகிறல திமுக, பாதிக்கப்பட்டவங்க அவங்களுடைய சார்பாக அவங்க தான் சொல்ல முடியும். நேரடியாக யாரோ ஒருத்தர் சொல்லியிருந்தால் பிரச்சனை இல்லை சார். இன்றைக்கு இதை நீங்கள் எதோட பொருத்தி பார்க்கணுன்னாக்கா, நீதிமன்றத்தில் 4 மணிக்குள்ளே ஆஜராகாட்டி உங்களை கைது பண்ணுவோம், கைது பண்ணுவதற்கான பிறப்பாணை ஆணை பிறப்பிக்கப்படும்னு சொன்னிச்சு நீதிமன்றம். யார் சார்? யார் சார் சொன்னாங்க?
உள்துறை செயலர்.
உள்துறை செயலாளர் என்பவர் நேரடியாக முதல்வருடைய கட்டுப்பாட்டில் வரக்கூடிய நபர். அவருக்கு இப்படி ஒரு பிறப்பாணை பிறப்பிக்கப்பட்டு அவர்கிட்ட எழுப்பப்பட்ட கேள்வி, 10 வருஷமாக ஒருத்தர் கம்ப்ளைண்ட் கொடுத்து கம்ப்ளைண்ட் எடுக்கலை. அவர்கிட்ட பணம் இருந்தது, நீதிபதி கிட்ட வந்து வாதிடுற அளவுக்கு இன்றைக்கி வந்து வசதி இருந்தது. ஒரு அட்வொகேட்டை வச்சு அவங்களை செலவு பண்ணி வந்திருக்காரு. போது சாமானிய மக்களுடைய கதி என்ன? இது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? இது அவர்கிட்ட கேள்வி இல்லை சார், நேரடியாக முதல்வரை பார்த்து கேட்கக்கூடிய கேள்வி. ஏன்னா இதை ஒட்டு மொத்தமாக கண்ட்ரோல் வச்சிருக்கிறது அவர் தான். அப்போ எந்த அளவுக்கு இன்றைக்கி ஆர்கே நகர் வெளியில் ஒருத்தர் வந்து தீயை வச்சு கொளுத்திக்கிறாரு, சின்ன பிள்ளைக்கு பாலியல் வன்புணர்வு நடந்தால் பெற்றோர்கள் வந்து இங்கே வந்து தாக்கப்படுகிறார் நிர்வாணமாக, கூட்டு போய் வச்சு பல்ல பிடுங்குறீங்க, இந்த வேலையெல்லாம் ஒரு பக்கம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க நம்ம பொழுது. ஆனால் இதை தாண்டி ஒரு உயர் காவல் அதிகாரிக்கு தொடர்ச்சியாக இங்கே வந்து பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பெண் அதிகாரி தற்கொலை செய்து கொண்டார்கள். நீங்கள் பார்த்துருப்பீங்க வரலாறு. இந்த பெண் அதிகாரி கொலை செய்யப்பட பார்க்கிறார், இதுவும் வரலாறு. எதில் எழுதலாம்? திமுக வரலாறு பட்டியல் எழுதிட்டு போயிடலாமா?
இல்லை, இதை ஒட்டுமொத்தமாக எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா நிறைய விஷயங்கள் காவல்துறை சார்ந்த நிறைய விஷயங்கள் நம்ம சமீபமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம்
அது கள்ளக்குறிச்சி சம்பவமாக இருக்கலாம், இல்லை சிறுமி வன்புணர்வு, அண்ணாநகர் சிறுமி வன்புணர்வு விஷயமா இருக்கலாம், அண்ணா யூனிவர்சிட்டி சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கலாம், அப்படின்னு தொடர்ந்து பெண்கள் சம்மந்தமாகவோ அல்லது சமூகம் சார்ந்த இதுவாகவோ காவல்துறை கொடுக்கக்கூடிய பேட்டிகளோ காவல்துறை அதிகாரிகள் கொடுக்க பேட்டிகளோ வந்து ஒரு முரண்பாடாக இருக்குது.
ம் ம்
இவங்க சொல்கிற கருத்துக்களுக்கும் அமைச்சர் சொல்கிற கருத்துக்களுக்கும் சில முரண்பாடுகள்லாம் வருது இல்லையா? இது எதனால், எந்த போக்கில் போகுது? இது
பாதிக்கப்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டதை நேர்மையாக சொல்கிறார்கள், ஆட்சியாளர்கள் அதை மறைப்பதற்கு முயற்சி எடுக்கிறார்கள். இவ்வளவுதான்.
ஆட்சியாளர்கள் முயற்சி பண்ணுறாங்க, ஆனால் அது அதிகாரிகள் எப்படி ஒத்துழைக்கிறாங்க அதுக்கு? அப்போ
ஒபே the order, ரொம்ப சிம்பிள். ஒபே the ஆர்டர்ன்ற ஒரே பேரில் நீ நான் சொல்வதற்கு இணங்கி போகாவிட்டால் அந்த இடத்துல நீ இருக்க முடியாது.
இல்லை, இப்போ ஒபே the order அப்படின்னும் போது இது எல்லாம் ஒரு பிரச்சனையாக வந்து ஆட்சியாளர்கள் மேலே தானே விடியும், அதிகாரிகள் மேலே இதாகாது இல்லையா? ஓட்டு தானே, ஓட்டு மக்கள் வந்து அதிகாரிகளுக்கு போட மாட்டாங்க, ஆட்சியாளர்களுக்கு தானே போடுவாங்க.
ஆட்சியாளர்கள் நம்ம மக்கள் முட்டா பசங்க சார். நம்ம மக்கள் வந்து எத்தனை அநீதிகள் கண்ணுக்கு முன்னே நடந்து கொண்டு இருக்கிறது. வெறும் ஜல்லிக்கட்டுக்கு மட்டும்தானே போராடினீங்க. அதை தாண்டி ஒட்டுமொத்தமாக எல்லா பிரச்சனைக்கும் போராடுவதற்கு அவர்கள் நேரமே கிடையாது. தன் வாழ்வாதாரத்தை இழந்துட்டு தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க மக்கள். அவனுடைய பொருளாதாரத்தை ஈட்டுவதற்கு இங்கே பெரும் போராட்டம் இருந்து கொண்டிருக்கிறது. அவன் சமூகத்தில் சாதாரணமாக 500 ரூபா கட்டிட்டு இருந்த கரண்ட் பில் 5000 ரூபாய் கொண்டு வந்து விட்டுருக்கீங்க. அவன் எப்படி சார் நிம்மதியாக வாழ முடியும்? எங்கே இறங்கி போராடுவான்? அவனுக்கு வந்து இந்த அரசியலை கூர்ந்து கவனிப்பதற்கு நேரம் இருக்கா முதல்ல?
இதை கவனிக்கக்கூடிய நபர்களை எதிர்கட்சி இப்படி தான் பேசணும், மடைமாற்றி போயிருவீர்கள். அதிகாரிகளை நீங்கள் மிரட்டக்கூடிய வேலை தான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க பொழுது இதைத்தானே ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு ஒரு அதிகாரி நேர்மையாக இருக்கிறார். இப்போ இந்த அதிகாரியோட நிலைமை என்னவாகும் நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். இதற்கு பிறகு அந்த இடத்துல அவர் பணியில் இருந்திருப்பார்னு நினைக்கிறீங்களா? டிரான்ஸ்ஃபர் இல்லை ப்ரொமோஷனோட கூடிய டிரான்ஸ்ஃபர், அவரை காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடிய வேலை, அதுக்கு பிறகு அவருக்கு கொடுக்கக்கூடிய பொலிட்டிக்கல் ப்ரெஷர், எங்கே கொண்டு போய் எந்த இடத்துல அவரை மாற்றி, எந்த இடத்துல நிர்பந்தப்படுத்தி, எந்த இடத்துல அவரை கட்டாயப்படுத்தி ஒரு இடத்துல போய் வேலை செய்ய வைக்க போவாங்கன்ற மாதிரியான தொடர்ச்சியான அடக்குமுறை. ஆனால் இதையெல்லாம் தெரிந்தும் இதை கடந்தும் வந்து தன் உயிரே உயர்காவல் அதிகாரி எனக்கே இந்த மாதிரி ஆகுதுன்னா வேறு என்ன வேணாலும் செய்வாங்கன்னு அவர் பேசின இந்த விஷயம் இந்த ஆட்சிக்கு, இந்த அரசாங்கத்திற்கு கேவலம். அது வெக்கி தலை குனியணும். இந்த விஷயத்தை நீங்கள் பொதுமக்களும் கூர்ந்து கவனிக்கணும். வறுமைக்காக ஒரு முறை வந்து நீ காசை வாங்கிட்டு ஓட்டு போடுறதும் இந்த மாதிரி கோவப்பட்டு கொலை பண்ணிட்டு ஆயுசும் கழுதிங்கிறதும் ஒன்று தான் நான் பல முறை சொல்லியிருக்கிறேன். அப்போது இந்த பெண்களுக்கான பாதுகாப்பான நகரத்தினுடைய பட்டியலிருந்தே சென்னை விலகிவிட்டது என்னும் பொழுது எல்லா கொடுமைகளும் தமிழ்நாட்டில் இந்த ஆட்சியில் எப்படி தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்க முடியும், பெண்களுக்கு எதிராக குறிப்பாக?
காவல்துறையை வைத்தே கட்டுப்படுத்தப்படுகிறது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு பெரும்பாலும் நடந்துகிட்டு இருக்கு. சமீப காலங்களில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது அண்ணா யூனிவர்சிட்டி விஷயம் வரைக்கும் அதை நம்ம எடுத்துக்கலாம். அண்ணா யூனிவர்சிட்டியிலேருந்து சிறப்பு புலனாய்வு குழுவிலேருந்து ஒரு காவல்துறை அதிகாரி வந்து வெளியேறி இருக்கார் அப்படின்ற போது இந்த போக்கு, காவல்துறை அதிகாரிகளின் இந்த போக்கை எப்படி பார்க்கலாம்?
சார் நீங்கள் 13
என்ன நடந்தாலும் காவல்துறை அதிகாரிகள் மாற போகிறதில்லை. அவங்களுக்கான அந்த பீரியடு அப்படின்றது இருக்க தான் போதும். அதிகபட்சம் டிரான்ஸ்ஃபர், அதிகபட்சம் அவங்களோட பணியிடை நீக்கம், அந்த மாதிரி தான் இருக்குமே தவிர மொத்தமாக நான் திருப்பி அதே இடத்துக்கு தான் வரேன். இது மொத்தமாகவே அது திமுக அதிமுகன்னு நான் போக விரும்பலை. ஒட்டுமொத்தமாகவே அது ஆட்சியாளர்களுக்கு தானே அது ஒரு இடத்துல போய் முடியும்.
இப்போ சமீபமாக வந்து ஐஏஎஸ் அதிகாரிகள் பல பேருக்கு வந்து ப்ரொமோஷன் கொடுத்தாங்க. உயர் காவல் அதிகாரிகள்லாம் ப்ரொமோஷன். அதில் எத்தனை பெண்களுடைய பேர் இருந்ததுன்னு உங்களுக்கு பார்த்தீங்களா? யாருடைய மனைவிக்கு கொடுக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்களா? யாரை சார்ந்து இயங்குனால் அவர்கள் கொடுக்கப்படுகிறதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல சார். நீங்கள் காவலர்களாக இருக்கும் பொழுது அவர்கள் நேர்மையாக வேலை செஞ்சால் அவங்களுக்கு ஒரு சிக்கல். இந்த 13 வயசு சிறுமி வழி மாறி வந்த பிள்ளை வந்து காவல்துறையிட்ட உதவி கேட்டது கொண்டு போய் போலீஸ் பூத்துக்குள்ளே வச்சு பாலியல் வன்முறை செஞ்சாங்கல்ல, இந்த மனநிலையை நீங்கள் எப்படி பார்ப்பீங்க? பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய நபர்களே அதை வந்து அவர்கள் வந்து அத்துமீறி அவர்கள் சட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு செய்யக்கூடிய அளவிற்கு தான் ஸ்டாலினுடைய கவனம் அந்த துறையில் இருக்குன்னு எடுத்துக்கிறதா? ஆண் சமூகம், ஆண் ஆதிக்கம் என்பது காவல்துறையிலும் இருக்குன்னு எடுத்துக்கிறதா? ஏன்னா இப்போ இவர்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனைனாக்கா, நீங்கள் இதில் ஒரு தீர்க்கப்படாத நீண்ட நெடிய காலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைனாக்கா எல்லாத்துக்கும் சங்கம் இருக்குது, காவல்துறைக்கு மட்டும் சங்கம் கிடையாது. காவல்துறைக்கு மட்டும் சங்கம் இருந்திருந்தால் இன்றைக்கி அது வேறு வடிவம் பெற்றிருக்கும். காவல்துறை சங்கம் வைக்க விடாமல் மிக தெளிவாக அரசியல் வந்து நகர்ந்து கொண்டு போய்கிட்டே இருக்குது. இப்போது மற்ற துறையாக இருந்து பெண்களுக்கு ஒரு பிரச்சனை எல்லாரும் போராடுறோம். இந்த காவல்துறைக்கு இப்படி ஒரு பிரச்சனைன்னு சொல்லியாச்சு. யார் காவலர்கள் வந்து போராடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
போராட முடியுமா? போராட்டி அந்த பதவியில் அவங்க நீடிக்க முடியுமா? அப்போ சிக்கல் எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா? அப்போ இந்த சிக்கலை எல்லாம் பயன்படுத்தி கொண்டு தான் நீங்கள் இப்படி செய்கிறீங்க. இப்போது அந்த செஸ் ஒலிம்பியாட் ஒன்று நடந்துச்சுல்ல, நான் ஐ விட்னஸ் சார். ஈசிஆரில் நான் நைட்டு போகிறேன், ட்ராவல் பண்ணுறேன். அந்த விஷயம் நடக்கிறதுனால நான் பல முறை வந்து என் காரில் ட்ராவல் பண்ணுறேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கோவளத்தில் தாண்டி நீங்கள் நீலாங்கரையெல்லாம் போயிட்டீங்க, கோவளம் தாண்டி நெமிலி வரும். நெமிலிலாம் நீங்கள் தாண்டிட்டீங்கனாக்கா கிட்டத்தட்ட அங்கேருந்தே பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா பொட்டல் காடு தான். இடையில பெருசாக உங்களுக்கு பெரிய ஒரு எதுவுமே ஆக்சசபிள் இருக்காது. ஒரு ஆண் காவலர், ஒரு பெண் காவலர், ஒரு ஆண் காவலர், ஒரு பெண் காவலர். நடுராத்திரி நான் சொல்கிறது 2 மணிக்கு நான் இறங்கி பல இடத்துல பல காவலரோட பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அவர்கள்லாம் வேறு வேறு இடத்துலேருந்து கொண்டு வரப்பட்டு இங்கே வந்து வேறு வேறு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கொண்டு வந்து இங்கே போட்டிருக்காங்க. அங்கே அவர்களுக்கு நான் கேட்டேன், உங்களுக்கு இங்கே கழிப்பிட வசதி ஏதாவது இருக்கா? இல்லை. வந்தால் என்ன பண்ணுறது? இந்த மாதிரி எங்கிட்ட முள்ளுக்காட்டில் மறைவாக தான் சார் போய் ஆகணும். அங்கே பணியாற்றணும்னா இன்னொரு காவலர் தான், ஆண் தான். அந்த நேரத்தில் அவர்களே அத்துமீறினால் அவர்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது? எப்படி வெளியில் சொல்ல முடியும்? அவர்கள் இயற்கை உபாதை கழிப்பதற்கோ அல்லது வந்து அவர்களுக்கு பாதுகாப்பான சூழலை ஏற்படுத்துவதற்கு கூட அந்த இடத்துல அவங்க தயாராக இல்லை. நான் பல நபர்கிட்ட அந்த நேரத்தில் பேசின விஷயம், பல டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்தக்கூடிய பெரிய அதிகாரிகள்ட்டையும் நான் பேசினேன். அவங்களும் சொன்னது தான், சார் எங்களுக்கு என்ன சார் பண்ண முடியும், எங்களுக்கு டியூட்டி மாற்றி இப்படி போட்டாங்க, நான் பரவாயில்ல என் டிரைவரை கேளுங்கன்ட்டு சொல்கிறார் அவரே. அவன் டிரைவர் சொல்கிறான், ஒரு 2 ட்ரெஸ் தான் சார் கொண்டு வந்தோம், இங்கே நேற்று துவைச்சி போட்டு வண்டி ஹீட் ஆனான்னு வண்டி மேலே காய போட்டு அதை எடுத்து எடுத்து நான் போட்டுட்டு உட்காந்துருக்கிறேன். 4 நாள் இப்படி தான் எங்கள் பொழப்பு போய்கிட்டு இருக்கு சார். இங்கே காவலர்களுக்கு எப்பயுமே ஒரு மாதிரியான ஒரு மனநிலைக்குள்ளேயே அவங்களை நீங்கள் வச்சுருக்கிறாங்க சார். ஃப்ரஸ்ட்ரேஷனில் வெறுப்பில் எல்லாமே வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பொழுது எல்லா இடத்துலையுமே பெண்களை நீங்கள் எப்படி அணுகுகிறீங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. இதை குறித்து கனிமொழி இப்போ பேசுவாரா சார்? பெண்ணியம் பேசக்கூடிய நபர்கள் இதை பற்றி பேசுவாங்களா? இந்த பெண்ணுக்கு இப்படி ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது, எங்கள் அண்ணா ஆட்சியாக இருந்தாலும் தப்பு, எப்படி ஒரு உயர்காவல் அதிகாரிக்கு பாதுகாப்புன்னு சொல்லுவாங்களா? இதை பற்றி பேசுறதுக்கு மாற்று கட்சி தான் வரணும். சொந்த கட்சியில் உள்ள நபர்கள் யாருமே பேச மாட்டீங்கல்ல. அப்போ பெண்களுக்கு உங்களுக்கு உங்கள் கண்ணுக்கு முன்னாடியே உங்கள் ஆட்சியில் இப்படி ஒரு விஷயம் நடக்குன்னா பேச மாட்டீங்க. அங்கே வந்து அம்பேத்கர் ஃபோட்டோ தூக்கிட்டு பிரியங்கா கூட சுற்ற வேண்டியது டெல்லிக்கு போனோன்னு, கரெக்டுங்களா? இங்கே இருக்க ரியாலிட்டி என்ன? கள்ளக்குறிச்சி கள்ளசாரை மரணத்துக்கு கனிமொழியோட ரியாக்ஷன் என்னவா இருந்தது? அப்போ அந்த சமூகத்தில் இது வந்து இது பேராபத்து சார். இது
இல்லை, இப்போ சமீபத்தில் நடந்த அந்த கார் ஈசிஆரில் நடந்த அந்த சம்பவத்தில் கூட யார் குற்றவாளிகள் அப்படின்னு வரும்போது அது அதிமுக நிர்வாகிகள் அப்படின்னு சொல்லி RS Bharathi அவர்கள் வந்து சொல்லியிருந்தார். இதை ஒரு இந்த மாதிரியான ஒரு அரசியலாக தானே இன்னும் போயிட்டு இருக்குது. இது அந்த பெண்களுக்கான அந்த பாதுகாப்பு, அது நீங்கள் கூட சொல்லியிருந்தீங்க எஃப்ஐஆர் லீக்கான அந்த விஷயமா இருக்கட்டும், அது கூட வந்து பெண்களுக்கு எதிரான ஒரு சம்பவமாக தானே இருக்குது. இப்போ அதிமுகவை இதில் உள்ளே இழுத்து விட வேண்டியது இதுவாக தான் அங்கே அரசியலாக தான் இன்னும் இருக்குது அந்த இடத்துல.
அந்த இடத்துல கூடுதலாக நீங்கள் இன்னொரு விஷயத்தையும் கவனிக்கணும். டோலை கடப்பதற்காக திமுக கொடியை அவன் பயன்படுத்தினான்.
ஆமாம்,
அப்போ திமுக காரன் எவனுமே டோல் கட்டுறதில்லை, கரெக்டாக?
யதார்த்தமான உண்மை.
இல்லை, அது
டோலில் உங்களுக்கு அனுமதி கொடுக்குறாங்க, கரெக்டுங்களா?
இருக்கு. அது எந்த ஆட்சி நடக்குதோ அதை பொறுத்து. இப்போ அதிமுகனா திமுக ஆட்சி, அதிமுக வந்து அதிமுக ஆட்சி.
அப்போ எப்படி இது சாத்தியப்படுகிறது? டோல்ன்றது எல்லாத்துக்கும் பொதுவானதாக இருக்கணும். அப்போ கட்சி கொடி மாட்டினா டோல்லையே உங்களுக்கு ஆக்சசபிள் ஃப்ரீயாக இருக்குனாக்கா, கட்சி கொடி மாட்டினா எவ்வளோ விஷயத்துக்கு ஆக்சசபிள் இங்கே ஃப்ரீயாக இருக்குன்றதை நீங்கள் யதார்த்தமாக புரிஞ்சுக்கணும். இவனுடைய காணொலி வெளியில் வந்துச்சுல, ஏன் ஞானசேகரன் இதே போல் நீங்கள் காணொலி எடுத்து வெளியிடலை? அவன் திமுக நேரடியாக குற்றச்சாட்டு அனுதாபின்ட்டு பல ஆதாரங்கள் இருக்குது, யாரோட இருந்தான்னு புகைப்படம் இருக்குது, அவர் வீட்டுக்கு போய் ஒரு அமைச்சரே சோறு சாப்பிட்ருக்காருன்னும் பொழுது அவங்ககிட்ட இப்படி ஒரு வாக்குமூலத்தை வாங்கி ஏன் நீங்கள் வெளியிட முடியல? வெளியிட்டா அவன்கிட்ட ஏன் இந்த கேள்வி கேட்கலன்னு கேட்பாங்க. உன் கூட வந்தவன் யார்ரா, நீ யாருடா மாமா வேலை பார்த்த, அந்த காரில் வந்த சார் யார், இவ்வளோ சிக்கல் இருக்குது. இதில் அந்த சிக்கல் இல்லாத அளவுக்கு இவர்கள் வந்து மடை மாற்றாங்களே தவிர, ஆனால் உள்ள
இது அதுவே பத்திரிகையாளர்கள்ட்ட இருந்தெல்லாம் இப்போ மொபைலில் வாங்குறேன், அவங்களோட மொபைல் செக் பண்ணுறதுன்னு அந்த வகையில் போயிட்டுருக்கு.
இல்லை சார். நீங்கள் நான் கேட்குறேன், ஸ்டேஷனுக்குள்ளேயோ ஒரு இடத்துல வச்சு விசாரிக்கக்கூடிய வீடியோ எப்படி வெளியில் வரும்? உன் தேவைக்கு சௌகரியத்துக்கு வெளியிடுறீல்ல, உன் சௌகரியத்துக்கு எவ்வளோ வீடியோ ஆடியோ வந்து காவல்துறை தரப்பால் இங்கே வந்து வெளியிடப்படுகிறது தொடர்ச்சியாக குற்றச்சாட்டு எழுந்து கொண்டே இருக்கிறது. இங்கே ஊடகவியலாளர்கள் நேர்மையாக செயல்பட்டால் அவர்களுக்கு அடக்குமுறை, காவல்துறை செயல்பட்டால் அடக்குமுறை, பத்திரிகையாளர்கள் செயல்பட்டால் வெட்டுறது. அப்போ இப்படி தான் போயிட்டு இருக்குனாக்கா தமிழ்நாடு எதை நோக்கி போகும்? நம்மளுடைய சாபக்கேடு இது எல்லாமே நம்ம கண்ணுக்கு முன்னாடி நடக்கிற அத்தனையும் நம்மளுடைய சாபக்கேடு. ஒட்டுமொத்தமாக ஒரு ஆட்சி ஒரு குடும்பம் உட்காந்து இவ்வளவு வேலையை செய்ய முடியுமா? இதான் நீ கேள்வியாக இருக்குது. என்ன சொல்லுவார் ஸ்டாலின் சொல்லுங்கள் பார்ப்போம். நீங்கள் நல்லா யோசிச்சுக்கோங்க.
ரெண்டு கேள்வி இதில் மையமாக வருது. ஒன்று, இது எல்லாமே முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு தெரிஞ்சு நடக்குதா, இல்லை அவருடைய கட்டுப்பாட்டிலேயே இல்லாமல் இதெல்லாம் நடக்குது, இல்லை அவருக்கு அது இந்த விஷயங்கள்லாம் அவருக்கு போகிறதே இல்லையா?
ம்
ஏன்னா பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுன்றார், பெண்களுக்கான சலுகைகள் நிறைய சொல்கிறாரு, அவர் அப்பான்னு கூப்பிட்றதா வீடியோக்கள்லாம் வந்து சொல்கிறாரு.
ம்
இந்த அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்திற்கு பிறகு சில சட்டங்கள்லாமே மசோதாக்கள்லாம் இயற்றப்பட்டிருக்கு. பெண்களுக்கு பின்னால் போனால் இந்த மாதிரி பெண்களுக்கு வந்து இது அநீதி நடந்தால் இந்த மாதிரியான தண்டனைகள் அப்படின்னும் போது அப்போ அவருடைய கவனத்துக்கே இந்த மாதிரியான விஷயங்கள் போக மாட்டேங்குதா?
அப்போ ஸ்டாலின் எதையுமே கவனிக்க தவறி விட்டார்னு எடுத்துக்கணும். கவனத்துக்கெல்லாம் யாரும் கொண்டு வர மாட்டாங்க, நீங்கள் தான் சார் கவனிக்கணும். சாமானிய நம்ம கவனிக்கிறோம்ல, எவ்வளோ பிரச்சனை நடக்குது நம்ம கவனிக்கிறோம்ல, எவ்வளோ விஷயம் உட்காந்து பேசுகிறோம். அப்போது ஒரு முதலமைச்சர் என்பவர் எவ்வளோ பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டியான இருக்கக்கூடிய நபர்கள் வந்து இதை கவனிக்க தவறி விட்டீர்களா? கவனிக்க விருப்பம் இல்லையா உங்களுக்கு? எனக்கு தெரிந்து அவருக்கு விருப்பம் இல்லை. நீங்கள் எப்படி தவறு இருக்க முடியும்? ஒரு சம்பவம் ரெண்டு சம்பவம் தவறலாம் சார், ஓராயிரம் சம்பவம் நடந்து கொண்டே இருக்கிறது. இன்றைக்கி அதை விட்டு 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 எங்கே வந்து நிற்கிது? உயர் பெண் காவல் அதிகாரி வரைக்கும் வந்து நிற்கிது. பொழுது இதுக்கு மேலே என்ன சொல்லுவாங்க? அவங்கள்ட்ட இருந்து ஸ்டேட்மெண்ட் மாறி வரும் பாருங்கள். 2 நாளில் அழுத்தம் கொடுத்து ஸ்டேட்மெண்ட்டை மாற்றி சொல்ல வைப்பாங்க. இல்லாட்டி நான் வந்து ஓய்வு பெறேன்னு சொல்லுவாங்க. இல்லாட்டி அவர்கள் மன அழுத்தத்தில் இருந்தார்கள் இந்த மாதிரி செய்தி வரும். நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கிங்க நான் சொல்கிற வார்த்தையை. அவர் உச்சபட்ச மன அழுத்தத்தில் இருந்தார், அவருக்கு முறையான கவுன்சிலிங் தேவைப்படுகிறது, அவருக்கு கொஞ்ச நாள் ஓய்வு தேவைப்படுகிறது, அவருக்கு குடும்ப பிரச்சனை இருந்ததுனால அந்த வந்து மைண்டை போட்டு கொலாப்ஸ் ஆகி இப்படி பேசிட்டாரு, இப்படிலாம் தான் வரும்.
சிறப்பு புலனாய்வு குழுவிலிருந்து வெளியேறினவர், சிறப்பு புலனாய்வு குழு அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்தில்.
எப்படி சார்? அவர் ஆம்பளை ஏதாச்சே, பெண் இல்லைல்ல. அவர் ஏன் வெளியானார், எதுக்கு வெளியானார்? நான் தான் முன்னாடியே பேசியிருக்கேன் சார். பல விஷயங்கள் வெளியில் வந்திருக்கோம். நம்ம சிக்கணும் சின்ன பண்ணாமல் ஆக்கிடுவாங்க, நம்ம எதுக்கு வெளியில் வரேன்னு வந்திருப்பார். விசாரணையில் அந்த பெண்கள், பாதிக்கப்பட்ட பெண்கள் சொல்லியிருக்கலாம் இந்தந்த நபர்கள்னு. தெரிஞ்ச உடனே பயந்துட்டு வெளியில் வந்திருக்கலாம், நமக்கு எதுக்குப்பா அந்த பிரச்சனைன்ட்டு. பட் இங்கே நடக்கக்கூடிய இந்த பிரச்சனை தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் இனி சாமானிய பெண்களாக இருக்கட்டும், அட்வொகேட்டாக இருக்கட்டும், போலீஸாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும் பாதுகாப்பு இல்லை என்பது இது வந்து பறைசாற்றுகிறது, நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது.
இன்னொரு பக்கம் வேங்கை வயல் நம்ம தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம். வேங்கை வயலை கூட இப்போ அங்கேயும் காவல்துறையோட கட்டுப்பாட்டில் தான் அந்த ஊர் இருக்குது அப்படின்றது தெரிய வருது. திருமாவளவன் அவர்கள் சொல்லும்போது கூட நமக்கு அது தெரியுது. அங்கே இது என்ன ஒரு வேற ஒரு நாடா, அங்கே வந்து இவ்வளோ பாதுகாப்பு தேவையா அப்படின்ற அளவுக்கு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து பேசியிருந்தார். அப்படின்னும் போது இந்த வேங்கை வயல் விவகாரத்தை எப்படி பார்க்குறீங்க? அங்கே காவல்துறை கட்டுப்பாடுகள் எப்படி இருக்குது அங்கே? ஏன்னா இப்போ வந்து அதை வந்து அந்த நீதிமன்றத்துலேருந்தே மாற்றி நடுவர் நீதிமன்றத்துக்கு மாற்றிட்டாங்க. அந்த மனுக்கள்லாம் கூட தள்ளுபடி பண்ணப்பட்டிருக்கு. அவங்க கலக்கலை அப்படின்ற அந்த விஷயத்தை கூட அது வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இப்போ எப்படி போயிட்டுருக்கப்ப அது?
இன்னும் சொல்லப்போனால் அரசு தரப்பு வழக்கறிஞர் சொன்ன வாதம் தான். அந்த பாதிக்கப்பட்ட நபர்கள்லாம் இங்கே யாருமே பாதிக்கப்படலை, யாருமே அந்த தண்ணி மலம் கலந்த தண்ணீரை குடிக்கவே இல்லைன்னு சொல்லி நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணியிருக்காங்கல்ல. இது வந்து வேடிக்கை எடுத்துக்கிறதா, வினோதனமாக எடுத்துக்கிறதா, இல்லாட்டி திமிருன்னு எடுத்துக்கிறதா
ஏன்னா இது 2023 அப்போவே இவர் சட்டமன்றத்தில் பேசியிருந்தார் இல்லையா, ஸ்டாலின் அவர்கள் பேசியிருந்தார்.
என்னன்னு சார்?
இந்த மலம் கலந்த நீரை குடித்ததனால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றத சட்டமன்றத்தில் பேசியிருந்தார்.
இது சமூகத்தில் இப்படியான விஷயங்கள் தவிர்க்கப்படணும், இது மோசமான நிகழ்வு.
ஆமாம்,
நீங்கள் மையம்னு சொன்னோடனே எனக்கு ஞாபகம் வந்துச்சு. கமலஹாசன் உட்பட வந்து ஃபோன் பண்ணி பேசினேன், ஆடியோ வீடியோ எல்லாமே இருக்கணும் பொழுது எல்லா நபர்களும் இதை குறித்து பேசியிருக்கிறார்கள். இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு, பாதிக்கப்பட்டிருக்காங்க, இத்தனை மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு பாதிக்கப்பட்ட மக்களும் சொல்லியிருக்காங்க, இந்த தண்ணீர் நாங்கள் கொடுத்துருக்கோம். ஆனால் ஒரு அரசாங்க அட்வொகேட்டை வச்சு நீங்கள் வந்து அந்த வழக்கறிஞர் மூலம் யாருமே தண்ணி குடிக்கலைன்னு சொல்லி நீங்கள் வந்து இவ்வளவு மீடியா வெளிச்சம் இருக்கும் பொழுது ஒரு விஷயத்தை மடைமாற்றீங்கனாக்கா அது எவ்வளோ கேவலமான விஷயம் சார்.
அந்த தண்ணியை யாருமே குடிக்கலைன்னா எப்போ குடிக்கல? அந்த கலந்தப்ப யாருமே குடிக்கலையா? இல்லை அதுக்கு முன்னாடி இருந்து யாரும் குடிக்கல?
ஆமாம், மலம் கலந்த போது யாருமே மலம் கலக்கப்பட்டு யாரும் குடிக்கவில்லையா.
அந்த இதுக்கு அது ஒன்று தானே குடிநீர் ஆதாரம், அந்த தொட்டி மட்டும்தானே.
அன்னைக்கு ஒரு நாளைக்கு எல்லாம் உண்ணாவிரதம் சார். காலையிலேருந்து நைட் வரைக்கும் தண்ணி குடிச்சிருக்க மாட்டாங்க. நல்லா வச்சு பாருங்கள். இதில் சொல்கிறது இன்னொரு வேடிக்கையான விஷயம், ஒரு தனிநபரை பழி வாங்குவதற்காக மலம் கலக்கப்பட்டது. யாரை பழி வாங்கணும்னு சொல்லி அந்த நபர் தனிநபர் தனிநபர்னே அந்த ஆள் பேர் என்ன?
இந்த நொடி வரைக்கும் அந்த பேர் சொல்ல உங்களுக்கு தெரியுமா? ஒரு தனிநபரை பழிவாங்கன்னு சொல்லல, அந்த நபர் யார்? அந்த தனிநபர் முதல்ல அந்த தெருவிலே வசிக்கலைன்றது தான் சொல்லப்படுது எனக்கு நான் விசாரித்த வரைக்கும். அவர் வசிப்பது வேறு தெரு, அங்கே வேறு குடிநீர் தொட்டி இருக்குது, அவன் அங்கே தானே கலந்துருக்கணும். ஏன் இங்கே கலந்து இவன் அவனை பழி வாங்க இவன் மலத்தை கலந்து குடிப்பானா? இவன் தாய் தகப்பனை குடிக்க வைப்பானா? இது எவ்வளோ முன்னுக்கு பின் முரணாக இருக்கு உங்களுக்கு புரியுதா? அப்போது உங்களுடைய அரசியல் ஆதாயத்திற்காக லாபத்திற்காக இவ்வளோ வக்கரமாக இவ்வளோ கேவலமாக ஒரு விஷயத்தை கையாள முடியுமா அப்படின்னாக்கா முடியுது. இவ்வளோ ஊடகம் வெளிச்சம் இருந்து, இவ்வளோ ஆதாரம் இருந்து, இவ்வளோ செய்திகள் இருந்தும் உங்கள் சௌகரியத்துக்கு நீதிமன்றம் போகும்பொழுது இப்படி ஒரு விஷயத்தை செய்கிறீங்கனாக்கா இதை நம்ம எப்படி சார் புரிஞ்சுக்கிறது? dravida model இந்த ஒரே வார்த்தையில் தான் புரிஞ்சுக்கணும். வேறு எப்படி நம்ம புரிஞ்சுக்க முடியும்? பெண்களுக்கான ஆட்சி, சமூகமான ஆட்சி, என் குடும்பம். ஸ்டாலின் சொல்கிறார்ல, தமிழ்நாடு என்பது என் குடும்பம். என் குடும்பம்னாக்கா என் குடும்பம், நம்ம குடும்பம் சொத்தை பிரித்து கொடுப்பியா எனக்கு? என் குடும்பத்தில் உள்ள பொம்பளை பிள்ளை ஒருத்தன் கை வைக்கிறான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் நம்ம குடும்பத்தில். நானாக இருந்தால் என்ன செய்வேன் சார்? தனிப்பட்ட முறையில் என் குடும்பத்தில் உள்ள பொண்ணை ஒருத்தன் கை வச்சானா செருப்பு கழட்டி அடிப்பேன் அவனை. அடிப்பேனா அடிக்க மாட்டான். அதுக்கப்புறம் அடுத்த கட்ட நடவடிக்கை நான் எடுப்பேன், தூக்கி போட்டு மிதிப்பேன் வாயிலேயே. நீங்கள் நம்ம குடும்பன்றீங்க, நம்ம குடும்பத்தில் இவ்வளோ நாரி போய் கிடக்குது, நீங்கள் கம்முன்னு உட்காந்தீங்கன்னாக்கா நீங்கள் என்ன தகப்பன்? அப்பா அப்பா ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? கத்த வச்சாங்கல்ல. எவ்வளவு கபட நாடகம் ஆடுறாங்கனாக்கா இப்போ இதெல்லாம் வந்து நமக்கு என்ன சொல்கிறது, மக்கள் கொஞ்சம் விழிப்போடு செயல்படணும். நீங்கள் இதுக்கு வந்து நம்ம போராடி போராடி கத்தி கத்தி பேசி பேசிலாம் ஒன்றும் செய்ய முடியாது சார். ஒழிக்கப்பட வேண்டிய, இங்கேருந்து ஒதுக்கப்பட வேண்டிய நபர்களை ஒதுக்கியே தீரணும். நீங்கள் ஒதுக்காமல் மீண்டும் காசு வாங்கிட்டு அதிகாரத்தை இவர்கள் பயன்படுத்தி கொண்டு எல்லா வேலையும் செய்கிறாங்கனாக்கா எல்லாத்துக்கும் பேசக்கூடிய நபர்கள் அண்ணாமலை கேட்ட ஒரு கேள்விக்கு மட்டும் இந்த நொடி வரைக்கும் பதில் சொல்ல. சபரீசனையும் அதானியையும் லீலா பேலஸில் சந்தித்தார்கள், என்கிட்ட ஆதாரம் இருக்குன்னு சொன்னார். ஏன் இந்த நொடி வரைக்கும் அதை குறித்து நீங்கள் பேசலை? சட்டமன்றத்தில் இவர் சொல்கிற ஸ்டாலின், நான் அவர்களை சந்திக்கவே இல்லை. அவர் சொன்ன குற்றச்சாட்டு அதுவே கிடையாது. உங்கள் மருமக புள்ள சபரீசன் லீலா பேலஸில் வச்சு எந்த இடம்னு சொல்லிட்டார், அதானியை சந்தித்தார். அதற்கு இந்த வரைக்கும் அதுக்கான எந்த ஒரு தீர்வும் எட்டப்படல. உதயநிதி அம்பானி வீட்டு கல்யாணத்தில் போய் கலந்து கொண்டார், இன்ன வரைக்கும் அதுக்கு பேசவே கிடையாது. இந்த சமூக அவலங்கள் எதை நோக்கி போகிறதுன்னு உங்களுக்கு புரியுதா? ஆர்எஸ்எஸ்க்கான ஊர்வலத்திற்கான அனுமதி கொடுக்கப்பட்டது இவர்களால் தான். எதை தடுக்க வேண்டும் எதை தடுக்கக்கூடாதுன்றதை இவர்கள் முடிவு செய்வார்கள் நம்ம நம்பிக்கிட்டு இருந்தால் நம்ம தான் முட்டாள்கள். இவர்கள் சிஏஏ சட்டம் அமுல்படுத்த பொழுது ஒரு மாநிலத்தில், உத்தரகாண்ட் நினைக்கிறேன், அங்கே அமுல்படுத்தியிருக்கிறாங்க. 40 எம்பி உட்காந்து என்ன செஞ்சீங்க? எப்படி அந்த சட்டம் வந்து பாஸ் பண்ணி படிச்சு நாடாளுமன்றத்தில் நீங்கள் வெளிநடப்பு செஞ்சிட்டீங்க, கரெக்டாக? உங்களுக்கு வெளிநடப்பு செய்ய சொல்லி யார் சொன்னா? ஸ்டாலின் சொல்லாமல் வெளிநடப்பு செஞ்சிருப்பீங்களா? அப்போ எவ்வளோ இணக்கமாக நீங்கள் போயிருந்தால் வந்து இந்த வெளிநடப்பு செய்யப்பட்டிருக்கும். எப்படி அந்த சட்டம் அனுமதிப்பதற்கு நீங்கள் அமைதியாக கடந்து போயிருக்கிறீர்கள்? அப்படி தான் நீங்கள் ஒவ்வொரு விஷயம் நடந்து கொண்டே வருதுன்னும் பொழுது ஒரு ஆட்சி ஒட்டுமொத்தமாக நாடை வந்து இப்படி வந்து இந்த அளவுக்கு மோசமான ஒரு நிலை கொண்டு போக முடியுமானாக்கா முடிஞ்சிருக்கு. சாட்சி திமுக ஆட்சி, dravida model.
கண்டிப்பாக சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க நன்றி. ஒரு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக பல்வேறு தகவல்களை பகிர்ந்தமைக்கு ரெட்ரோலுக்ஸின் சார்பாக மிக்க நன்றி.
நன்றி சார்.